செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் நாட்டின் வளர்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழிக் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார் அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழ் நூற்று ஐந்து ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் சட்டீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் ஏழு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் இத்தாலி சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மித் தேசாய் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் நாட்டின் வளர்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக கூறியுள்ள பிரதமர் இதற்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டுள்ளார் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மத இணையதள சேவை மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் உலகளாவிய மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர் பாஸ்போர்ட்டுக்கான சிறப்பு கட்டணம் மூலம் பெறப்பட்ட நிதியை பயன்படுத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் பேருக்கு உதவி அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் நாடு முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலிருந்து பாஸ்போர்ட் பெற முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு குடியேறுபவர்களை கட்டுப்படுத்துவதற்காக பிற நாடுகளுடன் இருபத்தோரு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் உள்நாட்டிலேயே வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலம் படித்த இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு வேலை தேடி போகும் நிலையை தடுக்க முடியும் என்று திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார் தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி கல்விக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார் இன்று மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் பி எம் ஸ்ரீ திட்டம் அனைவருக்கும் கல்வி திட்டம் மற்றும் தேசிய கல்விக் கொள்கை ஒன்றோடு ஒன்று இணைந்தது என்று குறிப்பிட்டார் கல்வி வளர்ச்சிக்கான மத்திய அரசின் திட்டங்களை தமிழக அரசு முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் கேட்டுக்கொண்டார் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நூற்று ஐந்து ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் இத்திட்டத்தின் கீழ் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு ரயில் நிலையங்கள் மேம்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதாக கூறியுள்ளார் இந்த திட்டத்திற்காக நடப்பு நிதியாண்டில் பன்னிரண்டாயிரத்து நூற்று பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் ஆன்லைன் நிதி மோசடி புகார் மூலம் இருபத்தி மூன்று லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு ஏழாயிரம் கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு பாண்டி குமார் தெரிவித்துள்ளார் மாநிலங்களவையில் இன்று எழுத்து மூலம் அவர் அளித்த பதிலில் இணையதள நிதி மோசடி குறித்த புகார்களை ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற இலவச எண்ணில் தெரிவிக்கலாம் என்று கூறியுள்ளார் வங்கிகள் நிதித்துறை மத்திய மாநில அரசு பிரதிநிதிகளைக் கொண்டு ஆன்லைன் மோசடி தடுப்பு மையத்தை உருவாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் காவல்துறை அறிவுறுத்தலின் பேரில் இதுவரை பதினோரு லட்சம் சிம் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளதாக திரு பாண்டி சஞ்சய் குமார் கூறியுள்ளார் மத்திய அரசு பழங்குடியின மாணவர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஜோவல் ஓரம் தெரிவித்துள்ளார் ஆந்திரப்பிரதேச பிரதேச மாநிலம் அமராவதியில் இன்று ஏக்லவ்யா உண்டு உறைவிட பள்ளிகளுக்கான தேசிய கலை நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர் இந்த பள்ளிகள் மூலம் பழங்குடியின மாணவர்கள் கல்வித்தரத்தில் மட்டுமின்றி விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்குவார்கள் என்று கூறினார் நாடு முழுவதிலும் இருந்து இருபத்து மூன்று மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எண்ணூறு மாணவர்கள் இந்த மூன்று நாள் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர் நாட்டின் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் வெளிநாடுகளைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதினெட்டு மாணவர்கள் கல்வி பயின்று வருவதாக மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் திரு சுகந்த மஜும்தார் தெரிவித்துள்ளார் மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தில் இதனைத் தெரிவித்த அவர் சர்வதேச தரத்திற்கு இணையான எட்டு கல்வி நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் நடவடிக்கைகள் சட்டீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் ஏழு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் பிஜப்பூர் தண்டேவாடா எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டபோது நக்சலைட்டுகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர் இதனையடுத்து பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் ஏழு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் இதில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த இரண்டு பேர் உயிரிழந்தனர் நாட்டின் வளர்ச்சிக்கு சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் அனைத்து மாநிலங்களின் சுற்றுலா கொள்கைகள் குறித்து ஆராய்ந்து வருவதாக கூறினார் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் சுற்றுலா தலங்களை மேம்படுத்த மாநில அரசுகளுடனும் மாவட்ட நிர்வாகங்களுடனும் மத்திய அரசு கலந்தாலோசித்து வருவதாக திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார் இந்திய கடலோர காவல்படையின் விக்ரஹா போர்க்கப்பல் மூன்று நாள் பயணமாக இந்தோனேஷியாவின் ஜகார்டாவுக்கு செல்லவுள்ளது இந்தோனேஷியாவின் கடல்சார் பாதுகாப்பு படை பகாம்லாவுடன் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபடவுள்ளதாக இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது ஆசியான் நாடுகளுடன் இணைந்து கடல்சார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக விக்ரஹா போர்க்கப்பல் ஜகார்டாவிலிருந்து மலேசியாவின் கிளாங் துறைமுகத்திற்கும் செல்லவுள்ளது யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முன்வைத்த அமைதி உடன்படிக்கையை ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் நிராகரித்ததாக வந்த செய்திகளை ரஷ்யா மறுத்துள்ளது இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்ய அரசின் செய்தித் தொடர்பாளர் திரு திமித்ரி பிஸ்கோவ் ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பேச்சுவார்த்தைகளில் முன்வைத்த கருத்துக்களில் ஒரு சிலவற்றை ஏற்றுக்கொண்டதாக கூறினார் மேலும் ஒரு சிலவற்றில் ஒருமித்த கருத்து எட்டப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார் இதனிடையே பெல்ஜியம் நாட்டின் பிரசல்ஸில் செய்தியாளர்களிடம் பேசிய யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் சிலன்ஸ்கி அமெரிக்க பிரதிநிதிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்போவதாக தெரிவித்தார் இத்தாலியின் பார்வாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மித் தேசாய் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஏழு பதினொன்று ஐந்து ஏழு பதினொன்று பதினொன்று ஏழு என்ற செட்கணக்கில் போலாண்டின் மேரெக் படவ்ஸ்கியை வென்றார் ஆசிய குதிரையேற்ற சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது தாய்லாந்தின் பட்டாயாவில் நடைபெற்ற இப்போட்டியின் தனிநபர் பிரிவில் ஆஷிஷ் லிமாயா தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார் குழு பிரிவில் இந்தியாவிற்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த அணியில் சுப்மன் கில் திலக் வர்மா ஹர்திக் பாண்டியா உள்ளிட்ட பதினைந்து பேர் பெற்றுள்ளனர் ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் முதலாவது ஆட்டம் வரும் ஒன்பதாம் தேதி கட்டாக்கில் நடைபெறுகிறது இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முன்னூற்று ஐம்பத்தொன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் தென்னாப்பிரிக்கா சற்று முன்வரை இருபது புள்ளி ஐந்து ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தெட்டு ரன் எடுத்துள்ளது ராய்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று ரன் எடுத்தது ருத்ராஜ் கெய்க்வாட் எண்பத்து மூன்று பந்துகளில் நூற்று ஐந்து ரன்னும் விராட் கோலி தொன்னூற்று மூன்று பந்துகளில் நூற்று இரண்டு ரன்னும் குவித்தனர் லண்டனில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் எட்டாவது சுற்று முடிவில் ஆறரை புள்ளிகளுடன் இந்தியாவின் பிரக்ஞானந்தா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளார் சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாகத் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று இரண்டு பதினொன்று இரண்டு பதினொன்று எட்டு என்ற செற்கணக்கில் ஜப்பானின் அகாரி மிடோரிகாவை வென்றார் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் வேலவன் செந்தில்குமாரும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார் சிலியின் சாண்டியாகோவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று ஜெர்மனியை எதிர்கொள்கிறது குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தருண் மேனாப்பள்ளி துஷார் சுவீர் சான்ஸ்கார் சரஸ்வத் கின்பால் சோனா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் வளர்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழிக் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நூற்று ஐந்து ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் ஏழு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் இட்டாலி சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்பீத் தேசாய் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் நியூ சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்